வேடர்தம் கோமான் நாகன், வேடர்தம் கோமான் நாகன் வென்றிவேள் அருளால் பெற்ற சேடரின் மிக்க செய்கை திண்ணன் வில் பிடிக்கின்றான் என்று ஆடியல் துடியும் சாற்றி அறைந்த பேர் ஓசை கேட்டு மாடுயர் மனைகள் ஆளும் மாடுயர் மலைகள் ஆளும் மரக்குலத் தலைவர் எல்லாம். இந்த வேடர் கூட்டத்துக்கு இவன் தான் தலைவன். எங்க அந்த பொத்தப்பி நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய மூதூர் இருக்கிறது, சிற்றூர்கள் நிரம்ப இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு தலைவர் இருப்பார். அந்த தலைவருக்கெல்லாம் தலைவன் இந்த நாகன். அதனால் வேடர் கூட்டத்துக்கு தலைவருக்கு தலைவன் அவன். அதனால் என்ன சொல்லுகிறார் பாருங்க, வேடர்தம் கோமான். அந்த ஓலையில் எழுதியிருக்குது. என்ன ஓலையில் எழுதியிருக்கிறது? நம் கூட்டத்தினுடைய தலைவராகிய நாகனார் பெற்ற, யார் எப்படி பெற்றவர்? முருகப்பெருமானை வேண்டி பெற்ற மைந்தனாகிய திண்ணனார். ஓலையில் எழுதுறாங்க பாருங்க. நாம கல்யாண பத்திரிகை எழுதுறோமா இல்லையா? இறைவனுடைய திருவருளால் நாளும் கோலும் அமைந்த நன்னாளில் இந்த நாளில் இந்த இடத்துல திருமணம் நடைபெறுகிறது, வருகை இருந்து வாழ்த்துங்கள் அப்படின்னு நம்ம எழுதுறோமா இல்லையா? நீங்கள் இறை உணர்வில் நிற்கிறவங்க இந்த பத்திரிகையில் ஒரு சாமி படத்தை போட்டு ஒரு வாசகத்தை போட்டு இறைவன் அருளால் அப்படின்னு ஒரு வார்த்தை, திருவருளால், இறைவனுடைய கருணையினால் ஒரு வாசகத்தை சேர்த்துறோம். இல்லைன்னா அந்த அந்த ஏன் அது தவம் இருந்து பெற்ற குழந்தை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் எந்த தெய்வத்தை வேண்டி அந்த குழந்தை பிறந்துச்சோ அந்த தெய்வத்தினுடைய புகைப்படத்தை அந்த பத்திரிகையில் போடுவோம். நிறைய பேர் கேட்பான், ஏன்னா இந்த சாமி போட்டீங்க? இந்த சாமி வேண்டித்தாங்க அந்த குழந்தை பிறந்துச்சு. ஏன் என் தெய்வம் எனக்கு கொடுத்ததை நன்றியை காட்டுவது எனக்கு ஒரு வாய்ப்பு. இதுதான் அழைப்புதல். அப்போ அந்த ஒரு வாசகத்தை எழுதுகிறோம், இந்த இன்ன இறைவனுடைய அருளால் அப்படின்னு எழுதுறோம். அது ஒரு சொல்லு தான், ஆனால் அது நன்றியை வெளிப்படுத்துகிற சொல்லாக நிற்கிறது அல்லவா? அது மாதிரி எப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த இந்த ஓலை எழுதப்பட்ட காலம் எப்போ? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நாகன் எழுதுறான். எங்க காட்டுக்குள்ள வாழ்கிற நாகன் எழுதுகிறான் ஓலைய. வேடர் கூட்டத்தின் தலைவராகிய நாகனார் முருகப்பெருமான் அருளால் பெற்ற குழந்தையாகிய திண்ணனார் வில் பிடிக்கப் போகிறார், எல்லோரும் வாருங்கள். எப்படி முருகன் அருளால் பெற்ற குழந்தை வாசகத்தை சேர்த்துனானா இல்லையா? இந்த இந்த மண் தெய்வ வழிபாட்டுக்குரிய மண். வேடர் கூட்டமாக இருந்தால் கூட தெய்வத்தை தன்னுடைய நிகழ்வுல விட்டு கொடுக்காத மண்ணில் இருந்துக்கிறோம் நாம. இன்னைக்கு தெய்வ நிந்தனை செய்வதே வழக்கமாக கொண்டு இருக்கிறோம் நாம்.
எவ்வளோ பெரிய கொடுமை! கேட்கறக்கு ஆள் இல்லை. என்ன வேணாலும் பேசினா யாரு கேட்க போகிற, பேசு, அப்படிதானே நிற்கிறோம் நாம். என் தெய்வத்தை நீ எப்படி நிந்தனை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு யாருக்கும் அது என்னவோ பேசிட்டு போகிறோம், நமக்கு என்னையா போயா வாயா அப்படி போகிறோம், கடந்து தானே போகிறோம். இதுதான் நம்முடைய நிலை. ஆனால் இந்த மண் எத்தகைய அடையாளம் உடையது? தன் தெய்வத்தை விட்டு கொடுக்காத இடத்தை உடையது இந்த மண். அதனால் வென்றிவேல், வென்றிவேள் முருகப்பெருமானுக்கு வென்றிவேள் என்று பேர். வேள் அப்படின்னா முருகன் அர்த்தம், வேல் அப்படின்னா ஆயுதம்னு அர்த்தம். வெற்றி பொருந்திய வேல், அதுவும் முருகனைத்தான் குறிக்கும். வெற்றிவேல் வெற்றிவேல் அப்படின்னு பேரே வைக்கிறோமா இல்லையா? அதனால் அதுவும் முருகனை குறிக்கிற பேர் தான். ஆனால் வேள் என்றால் விருப்பம் என்று பொருள். விரும்புகிற முருகன், நான் விரும்புகிற தலைவன் என்று பொருள். ஆனால் வென்றிவேள் அருளால் பெற்ற எப்படிப்பட்ட சேடரின் மிக்க செய்கை, அப்படியே மிகச்சிறந்த செழிப்புடைய குழந்தையாகிய திண்ணனார் என்ன பண்ண போற, வில் பிடிக்கின்றான் என்று ஆடியில் துடியும் சாற்றி. இங்கிருந்து போகிறவங்க எப்படி போவாங்களாம்? அந்த ஊரில் போனோன்னே இப்போ ஒரு உடுப்பூர், அங்கேருந்து ஓலை எடுத்துகிட்டு ஒருத்தர் போகிறான். போனால் என்ன பண்ணுவான்? போய் துடி அப்படிங்கிற அந்த கருவியை முழக்குவாங்க. முழக்குனா மக்களெல்லாம் கூடுவாங்க. என்ன செய்தி? நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தி. எல்லாரும் அப்படியே அவரை பார்த்துருந்தா, நம் வேடர் கூட்டத்தின் தலைவனாகிய நாகனாருடைய மைந்தர் முருகப்பெருமான் அருளால் பெற்ற குழந்தையாகிய திண்ணனாருக்கு வில் பயிற்சியானது இன்ன நாளில் இன்ன இடத்தில் இந்த நேரத்தில் தொடங்கப்பெறுகிறது. எனவே நம் கூட்டம், நம்முடைய மக்கள் அனைவரும் வருக, இது நம் மன்னருடைய ஆணை அப்படின்னு முரசு கொட்டி சொல்வது போல இவர்கள் சிறு துடியல் என்று சொல்லக்கூடிய கருவியை முழக்கி ஊர்கள் தோறும் ஊர்கள் தோறும் போய் சொன்னாங்க. அவருடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதியெல்லாம், அவங்க ஆட்சிக்குட்பட்ட பகுதி எதுவோ அங்கெல்லாம் சொன்னாங்க. அதான் சொன்னார், துடியல் ஆடியல் துடியும் சாற்றி அறைந்த பேர் ஓசை கேட்டு, அந்த சத்தத்தை கேட்டு மாடுயிர் மலைகள் ஆளும், ஒவ்வொரு மலையை ஆளுகிற ஒரு தலைவர் இருந்தாங்க. மாடுயர் மலைகள் ஆளும் மரக்குல தலைவர் எல்லாம், அந்த அந்தந்த ஊருக்கு ஒரு தலைவர் இருக்கிறாரே, அந்தந்த தலைவர்களை என்ன பண்ணாங்க, அங்கிருந்து புறப்பட்டாச்சு. எங்க அந்த வில் பிடிக்கிற நாள் குறிக்கப்பட்ட நாளில் எல்லாரும் புறப்பட்டு நேராக உடுப்பூரை நோக்கி வர்றாங்க.